அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. அனகாபுத்தூர் ராமலிங்கம் கட்சியில் எம்ஜிஆர் சேர்ந்தார் என்பது வார்த்தை வந்து எவ்வளவு முக்கியமானது, அதுதான் ரொம்ப இருந்தது. கடந்த காணொலியில் நான் சொல்லியிருந்தேன், அனகாபுத்தூர் ராமலிங்கம் சொன்ன ஒரு வார்த்தை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதில் சேர்ந்தாருங்கிறது. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. அந்த அண்ணா இதுவரை நீங்கள் இருந்தது கருணாநிதி திமுக, இனிமேல் நீங்கள் இருக்க போவது அண்ணா திமுக அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தை புரிஞ்சிச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? அதில் ஒரு ட்விஸ்ட்டு என்னன்னு கேட்டால், அந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற கட்சியாக பதிவு செய்து, என்ற பெயரை கட்சியாக பதிவு செய்து ஏற்கனவே வைத்திருந்தவர் அனகாபுத்தூர் ராமலிங்கம். இது வந்து மேக்சிமம் யாருக்கும் தெரிவதற்கு, வாசிப்பாளர்களுக்கும் அரசியலை உற்று நோக்குபவர்களுக்கும் வரலாற்று நெருங்கி வரலாற்றை நெருங்கி பார்ப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயங்கள் தெரியும். சாதாரண ஆள்களுக்கு தெரியாது. தெரிந்தவர்களுக்கு இந்த செய்தியை கடந்துட்டு போயிருங்க. நம்ம யூனிவர்ஸ் பார்வையாளர்களாக இருந்து அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தான் தெரியும். தெரிஞ்சவங்களுக்கு இது வந்து பழைய நியூஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இளைய தலைமுறைகளுக்கு திராவிட இயக்கத்தின் பரிணாம வளர்ச்சி எப்படி இருந்தது, அதன் மூலமாக தமிழர்களும் இந்த தமிழ்நாடும் எவ்வளவு தூரத்திற்கு குரோத் ஆனது, முன்னேறினது, அது வந்து யாருக்கும் தெரியாது. அதுதான் ஒரு சின்ன ரிப்பீட்டில் நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் இதில் தான் கலைஞர் எம்ஜிஆரை தூக்கி எறிந்த பிறகு அவர் என்ன செய்வது என்று தடுமாறி நின்ற பொழுது கம்யூனிச இயக்கங்கள் காங்கிரஸில் ஒரு பிரிவினரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை உடைக்க நினைப்பவர்களும் எம்ஜிஆரை ஆதரித்த காரணமும் உண்டு. அது தனி கதை, நம்ம அதுக்குள்ளே உள்ளே போக வேண்டாம். ஆனால் எம்ஜிஆர் அவருக்கு ஒரு பேராபத்தாக தன்னை நேசித்த கட்சி அண்ணாவின் மறைவுக்கு பிறகு திட்டமிட்டு தன்னை வெளியேற்றுவதாக அவர் நினைத்ததால் அவருக்கு அந்நேரம் ஏற்பட்டக்கூடிய இக்கட்டான சூழல். ஏன்னா கலைஞர் தலைமையில் தான் திமுக ஆட்சி நடக்குது, முதலமைச்சராக கலைஞர் இருக்கிறாப்புல. அப்போ எவ்வளோ தூரம் நெருக்கடியாக இருக்கும்னு பாருங்கள். எம்ஜிஆரும் கலைஞரும் பிரிக்க முடியாத, தவிர்க்க முடியாத நண்பர்கள். இவரை பற்றி முழுமையாக அவருக்கு தெரியும், அவரை பற்றி முழுமையாக இவருக்கு தெரியும். அதனால தான் ஒரு முறை வேடிக்கையாக எம்ஜிஆரிடம் கேட்டபோது அவர் சொன்னாராம் பதில், நான் யார் என்று என்னை விட நன்றாக கலைஞருக்கு தெரியும், அவர் யார் என்று அவரை விட நன்றாக எனக்கு தெரியும். ஆகையினால் எங்கள் போட்டியில் யார் வெல்வார் என்பது வரலாறு சொல்லும். அவர் திரைக்கதை எழுதுகிறவர்தான், நான் நடிப்பவன்.
அதிலே ஒரு காரணத்தை வந்து முடிச்சிருப்பார். அப்போது இந்த சூழல்கள் எல்லாம் உருவாக்கின ஒரு ஆள் தன்னை சந்திக்க வந்த நபரிடமிருந்து கட்சியின் பெயரை பெற்றுக்கொண்டு அவர்கிட்ட கேட்குறார், அண்ணா திமுக நல்லா இருக்கே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு. தலைவரே, இந்த கட்சியை நம்ம கையில் இருக்குது, பேர் பதிவு இருக்குது, பதிவு செய்ய போகலான்னு கேட்கும்போது இந்த பதில் வருது. சரி, இப்போ அவர் தலைவராக அனகாபுத்தூர் ராமலிங்கம் தலைவராக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை எம்ஜிஆர் உள்ளே போக முடியாது. அதனால் அவர் என்ன செய்கிறார்னா, அனகாபுத்தூர் ராமலிங்கம் துவக்கிய அதிமுகவில் இவர் போய் சேர்றார். எம்ஜிஆர் ஒரு உறுப்பினர் மட்டுமே. இதை புரிந்தவர்களுக்கு மிகவும் இப்படியெல்லாம் ஒரு கட்சி பரிணாமம் அடையுமா அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். அப்படித்தான் எம்ஜிஆர் உருவாக்கி அந்த கட்சியில் எம்ஜிஆரை பொதுச் செயலாளராக ஆக்கி, அந்த கட்சியில் தலைவராக இருந்த அனகாபுத்தூர் ராமலிங்கம் கீழே தொண்டராக அவர் இறங்குறார். ஒரு பொதுக்குழுவை கூட்டி செயற்குழுவை கூட்டி இந்த கட்சிக்கு இனிமேல் எம்ஜிஆர் பொதுச் செயலாளர், முடிஞ்சு போச்சு. சரி, அனகாபுத்தூர் ராமலிங்கத்துக்கு என்ன செய்கிறது? எல்லாருக்கும் வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல், தான் நம்பியவரை உச்சத்தில் வைத்து அழகு பார்க்கக்கூடிய அற்புதமான மனிதர். சும்மா ஒருத்தன் தலைவனாயிட முடியாது. ஒருவன் தலைவனாக ஆகுவது ஏதோ ஒரு விளம்பரத்தின் மூலமாகவோ ஏதோ ஒரு சமயமாகவோ ஆக்சிடென்டலாக நடக்கிறது தனி கதை. ஆனால் ஒருவன் சாகும் வரை மக்களால் ஆராதிக்கப்படக்கூடிய தலைவராக இருக்கிறான் என்றால் ஏதோ ஒன்று இருக்கும். நமக்கு பிடிக்க பிடிக்கல ரெண்டாவது. எம்ஜிஆருங்கிறது கல்வி இல்லாதவர், எம்ஜிஆர் என்பது திரைப்பட நடிகர் என்று ஜஸ்ட் லைக் that கடந்துட்டுலாம் அப்படி போயிட முடியாது. அவர் அதுக்கு தான் அவருடைய அரசியல் வாழ்க்கை நமக்கு ஒரு ரொம்ப முக்கியத்துவமாக இருந்தது. தனக்கு கட்சியையும் கட்சி பெயரையும் கொடியையும் கொடுத்த ஒருத்தர். இந்த கொடிக்கு தனி வரலாறு இருக்கும். எல்லாமே அப்படி ஒரு ஒரு செகண்ட் ஸ்பார்க்கில் நடந்தது தான். அண்ணா அப்படி கையை வச்ச மாதிரி இருக்கும் அந்த கொடிகளை வந்து, அது ஒரு நிமிஷத்தில் நடந்தது தான். அந்த சுட்டு விரல் யாரை சொல்லுது அதை நம்ம பின்னாடி சொல்லுவோம். இப்போ இந்த அனகாபுத்தூர் ராமலிங்கம் அவர்களுக்கு எம்ஜிஆர் ஆட்சியை பிடித்தவுடன் திண்டுக்கல்லில் மாயத்தேவர் முதல் தேர்தலில் நின்று விட்டார். அதற்கு முன்னால் அதிமுக கட்சி பாண்டிச்சேரியில் ஆளுங்கட்சியாக ஆகிவிட்டது. படு பயங்கர வளர்ச்சி. காங்கிரஸும் காமராஜரும் மூணாவது இடத்துக்கு போயிடுறாங்க. இதில் திண்டுக்கல்லில் ஒரு கூத்து நடந்தது. திண்டுக்கல்லில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய கலைஞர் தலைமையில் இருக்கக்கூடிய திமுக மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு. அப்போ நாலு பிரிவாக இருந்தாங்க. ராஜாஜி ஒரு பிரிவு, காமராஜர் ஒரு பிரிவு, கலைஞர் ஒரு பிரிவு, எம்ஜிஆர் ஒரு பிரிவு. எம்ஜிஆரோட வேட்பாளர் மாயத்தேவர். இவர் நின்று அந்த எலெக்ஷனில் வரும்போது எம்ஜிஆர் கட்சி முன்னணியில் நிற்கிது. அது உள்ளே நடந்தக்கூடிய அரசியல் கூத்துக்கள். அப்போ அரசு என்ன செஞ்சிச்சு? எம்ஜிஆர் தரப்பு என்ன செஞ்சிச்சு? காமராஜர் தரப்பு ஆட்சியை இழந்து நின்ற காமராஜர் தன்னுடைய வெற்றியை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக என்ன செய்தார்? ராஜாஜி இருக்கக்கூடிய சுதந்திரா கட்சி என்ன செஞ்சிச்சு? இதில் இந்திரா காந்தி தலைமையில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் காங்கிரஸ் என்ன செஞ்சிச்சு? அவ்வளவு கூத்துக்களும் இருக்கும். அந்த அரசியலெல்லாம் பேசணும்னா மணிக்கணக்கில் ஆகும். ஆனால் இத்தனை கலவரத்திலேயும் எம்ஜிஆர் ஜெயிச்சதுக்கு காரணம் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு பெயருக்கு முன்னால் அண்ணா என்கின்ற ஒரு சொல். இது எம்ஜிஆர் மட்டும் காரணமல்ல. என்னுடைய கொள்கை அண்ணாயிசம் என்று அறிவித்தார். என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று கேட்கும்போது அண்ணாவின் வழி என்று சொன்னார். அண்ணாவை முன்னிறுத்தி கலைஞரை பின்னே தள்ளி பண்ணிய அரசியலில் அவருக்கு முதல் வெற்றி கிடைத்தது. அந்த வெற்றி கிடைத்து அவர் ஆளுங்கட்சியாக ஆனவுடன் அவர் செய்தது முதல்ல தனக்கு கட்சியை கொடுத்த ராமலிங்கத்தை கூப்பிட்டு ராஜ்யசபா உறுப்பினராக்கினார். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு செயல். அடுத்து வாரியத்துக்கு தலைவர், கோஆப்டெக்ஸ்க்கு தலைவராக மாற்றி அவரை வைத்திருந்தார். கடைசி வரை தனக்கு அடையாளம் கொடுத்த, தன்னுடைய கட்சிக்கு அடையாளம் கொடுத்ததையும் கட்டி நின்று காப்பாற்றியவர் எம்ஜிஆர். இது சரி, எம்ஜிஆருக்கு அடையாளம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அடுத்து தொப்பி. எம்ஜிஆருக்கு அடையாளமானது அடுத்து கொடி. அந்த கொடி இருக்கு இல்லையா, அந்த கொடியோட டிசைன் யார் வரைஞ்சது? கனவுல நினச்சிருக்க மாட்டீங்க, அது ஒரு காமெடி நடிகை வரைஞ்சது. அதிமுகவின் கொடி யாரால் உருவாக்கப்பட்டது? திராவிடர் கழகத்தின் கொடி உருவாகும் போது கருப்பில் நடுவில் சிகப்பு வட்டமாக இருக்கும் பொழுது அதை கலைஞர் தன் கையில் ரத்தத்தை கீறி வச்சதா ஒரு வரலாறு சொல்லுவாங்க. ஆனால் அது திராவிடர் கழகம் ஏற்றுக்கிடலை. வீரமணி ஆசி ஆசிரியர் அவர்கள் அதை மறுத்திருக்கிறார். அது வேற விதம். அப்புறம் இவங்க இதெல்லாம் அவங்க பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அது விவாதத்துக்குரியது, விட்டுருவோம், இருக்குன்னே கூட வச்சுக்கிடுவோம், அது வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொடி எப்படி இருந்தது? மேலே கருப்பு, கீழே சிவப்பு. அது அண்ணா உள்ளிட்ட தலைவர்கள் இருக்கக்கூடிய ஐம்பெரும் தலைவர்களால் தீட்டப்பட்டது. சரி, எம்ஜிஆருக்கு கொடி மறுமலர்ச்சி திமுகவுக்கும் இதே கருப்பு சிவப்புல வரும். வைகோ என்கின்ற ஒரு தலைவர் மிக பெரும் பிரளயமாக எழுகின்ற பொழுது அவர் சொன்ன ஒரே வாசகம், அண்ணா சொன்னதைப் போல் கருப்பின் நிறத்தை விட சிகப்பின் நிறம் இனி கூடும் என்று எச்சரித்ததின் அடிப்படையில் அந்த கொடியை வச்சாங்க. ஆனால் அண்ணாவுக்கு வச்சது என்ன தெரியுமா? திமுக கொடியை அப்படியே வச்சுட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் திமுக கொடி கருப்பு சிவப்பு, முன்னாடி அண்ணா இருக்கா, அண்ணாவுக்கு அந்த அண்ணா படத்தை தூக்கி வைக்கணும்.
இந்த படத்தை டிசைன் பண்ண நடிகர் காமெடி நடிகர் பாண்டு. இந்த புன்னு சிரிப்பார் இல்லையா, அது கிடையாது. குளிங்க அப்படியே வருவாப்புல அந்த நடிகர் பாண்டுன்னு நீங்கள் அடிச்சிங்கன்னா தெரியும். அந்த நடிகர் தான் அதிமுகவுக்கு கொடியை வரைஞ்சி கொடுத்தார். அதை விட இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டின் லட்சினை வரைந்தது கூட அந்த நடிகர் தான். கதாநாயகன் என்கின்ற பிம்பம் எம்ஜிஆரை தாண்டி சில பேருக்குத்தான் இருக்கும். நாம் யாரெல்லாம் காமெடியாக நினைப்போமோ அவர்கள்தான் வந்து சாதனைகளை புரிந்து வைத்திருப்பார்கள். அதிமுக கொடி கொடுத்தது அந்த வகையில் காமெடி நடிகர் பாண்டு. அதிமுகவுக்கு பெயர் கொடுத்தது சாதாரண தொண்டன். அதிமுகவுக்கு பெயரோடு சேர்ந்து கட்சி பெயரையும் கொடுத்தது சாதாரண தொண்டன். அவன் எம்ஜிஆரோட ஐகான் வேர்டாக இருந்த ரத்தத்தின் ரத்தங்களே கொடுத்தது சாதாரண தொண்டன். அப்போ எம்ஜிஆருக்கு தொப்பி கொடுத்தது யாருங்கிற ஒரு வரலாறு இருக்குல்ல, அதை அடுத்த காணொலியில் பார்ப்போம் தோழர்களே. வணக்கம்.